வரதட்சணை வழக்கில் தாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது நிறைய உள்ளதாக காவலர் பூபாலன் தெரிவித்துள்ளார். மனைவியிடம் வரதட்சணை கேட்டு சித்திரவதை செய்ததாக மதுரை அப்பன் திருப்பதி காவல் நிலைய காவலரான பூபாலனை கைது செய்த தனிப்படை போலீசார் சம்பந்தப்பட்ட காவல் நிலையத்திற்கு அழைத்து வந்தனர். செய்தியாளர்கள் படம் பிடித்தபோது இந்த வழக்கில் தாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய உண்மைகள் நிறைய இருப்பதாகவும் ஆதாரத்துடன் கூறுவதாகவும் தெரிவித்துச் சென்றார்.
மீடியாட்ட உண்மையை சொல்ல வேண்டிய விஷயங்கள் நிறையா இருக்குது. சொல்லுங்க. ஆதாரங்கள் இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன் சார்.
இந்த சூழலில் காவலர் பூபாலனுக்கு வரும் இருபத்தைந்தாம் தேதி வரை நீதிமன்ற காவல் விதித்து மாவட்ட கூடுதல் மகளிர் குற்றவியல் நீதிமன்ற நீதிபதி பாக்கியவதி உத்தரவிட்டார். திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே வீடு கட்ட அனுமதி வழங்க வேண்டும் என்று கூறி அரசு நிலத்தை முற்றுகையிட்டு பொதுமக்கள் போராட்டம் நடத்தினர். மாணிக்கபுரத்தில் உள்ள எட்டு புள்ளி ஐந்து ஏக்கர் நிலத்தில் திருப்பூர் மாநகராட்சியில் சேகரிக்கப்படும் குப்பைகளை கொட்ட அதிகாரிகள் நடவடிக்கை எடுத்துள்ளனர். இதற்கு அப்பகுதியில் வீடு இன்றி தவிக்கும் மக்கள் எதிர்ப்பு தெரிவித்து வந்துள்ளனர். கடந்த நான்கு வருடங்களாக இந்த நிலத்தில் வீடு கட்ட அனுமதி வழங்க வேண்டும் என்றும் பட்டா வழங்க வேண்டும் என்றும் அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து வந்தனர். இந்நிலையில் வீடு கட்ட அனுமதி வழங்காமல் குப்பைகளை கொட்ட நடவடிக்கை எடுக்கும் அதிகாரிகளை கண்டித்து கிராம மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
திருப்பத்தூர் மாவட்டம் நாட்றம்பள்ளி அடுத்த பச்சூர் பகுதியைச் சேர்ந்த பார்த்திபன் என்பவர் தனது குடும்பத்துடன் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள தீர்த்தமலை கோவிலுக்கு சென்றுள்ளார். கோவிலில் சுவாமி தரிசனம் முடித்து கார் மூலம் தனது குடும்பத்தினருடன் மீண்டும் வீட்டிற்கு புறப்பட்டார். சாலையில் சென்று கொண்டிருந்த போது திடீரென காரின் முன்பக்க டயர் வெடித்துள்ளது. இதனால் கட்டுப்பாட்டை இழந்த கார் அருகே உள்ள மண்குன்றின் மீது மோதி விபத்துக்குள்ளானது. காரில் பயணம் செய்த பார்த்திபனின் மனைவி சுதா, அவருடைய மகன் பரணிதரன் மற்றும் மருமகள் ஷில்பா ஆகியோர் காயமடைந்தனர். உடனடியாக அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் காயமடைந்தவர்களை மீட்டு திருப்பத்தூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். மேலும் இந்த சம்பவம் குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.